சென்னை மாநகர பேருந்துகளில் UPI மற்றும் டெபிட் கார்டுகள் மூலம் டிக்கெட் பெறும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. சென்னையில் உள்ள மாநகர பேருந்துகளில் UPI மற்றும் டெபிட் கார்டுகள் மூலம் டிக்கெட் பெறும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. மாநகர பேருந்துகளில் ET எந்திரங்கள் மூலம் UPI, debit, credit கார்டுகளை பயன்படுத்தி டிக்கெட் பெறும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த புதிய டிஜிட்டல் முறையில் பணப்பரிவர்த்தனைகளை பெற நடத்துனர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுவதாக மாநகர போக்குவரத்து கழகம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அனைத்தும் டிஜிட்டல் மயமாகி வரக்கூடிய சூழலில் மாநகர பேருந்துகளில் UPI மூலம் கட்டணம் பெறும் வசதி அறிமுகப்படுத்தப்படுகின்றது. இதற்காக நடத்துனர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. சென்னை மாநகர பேருந்துகளில் UPI மற்றும் டெபிட் கார்டுகள் மூலம் டிக்கெட் பெறும் வசதி அறிமுகப்படுத்தப்படுகின்றது. மாநகர பேருந்துகளில் ET எந்திரங்கள் மூலம் UPI, debit, credit கார்டுகளை பயன்படுத்தி இனி டிக்கெட் பெற்றுக்கொண்டு பயணிக்கலாம். மின்னணு முறையில் பணப்பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள ET எந்திரங்களை பயன்படுத்த நடத்துனர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுவதாக மாநகர போக்குவரத்து கழகம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் என்று சொல்லப்படக்கூடிய UPIயை பயன்படுத்தி பேருந்துகளில் பயண கட்டணங்களை செலுத்துவதற்கான வசதி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்காக நடத்துனர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுவதாக மாநகர போக்குவரத்து கழகம், சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இந்த புதிய வசதியை பயன்படுத்தி பயனடைய மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. தொடர் நேர.